ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிர்னி பழம் விதை முதல் அறுவடை வரை. வாங்க, நான் இந்த கிர்னி பழ செடியை என்னென்ன மாதிரி கேர் பண்ணி வளர்த்தேன், எவ்வளோ அழகாக சூப்பராக இது அறுவடை தந்திருக்குன்னு முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம விதை விதைச்சு 15 நாளில் 2 இலை வச்ச மாதிரி நம்மளுக்கு கிர்னி பழ செடி வளர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதிலிருந்து சரியாக 40 நாளில் நம்மளுக்கு இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 இலைகள் வளரக்கூடிய அளவுக்கு பெருசாக வளர்ந்து வந்துருச்சு. இந்த மாதிரி வளர்ந்து வர்ற சமயத்தில் நம்ம செய்யணும், கண்டிப்பாக அதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். ஒரு ஸ்டிக்கு வச்சு நம்ம அதுக்கு சப்போர்ட் மாதிரி கொடுத்தா தான் அந்த கிளைகள் முறியாமல் நல்லா வளர்ந்து வரும். சரியாக 40 நாளையில் நம்ம கிர்னி பழச்செடி முதல் ஆண் பூ விட ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். ஆண் பூ வந்த ஒரு சில நாட்கள்லேயே நம்ம கிர்னி பழச்செடி நிறைய பக்க கிளைகள் விட ஆரம்பிச்சிடும். இந்த சமயத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம செடி படறதுக்கு உண்டான ஒரு பந்தல் அமைச்சு கொடுக்கணும். அப்போ தான் நம்ம செடி நல்லா நிறைய பக்க கிளைகள் விட்டு நிறைய காய்களும் போடும். ரெண்டாவது, பாலினேஷன் ஒழுங்காக நடக்குதான்னு கவனித்து பார்க்கணும். பாலினேஷன் நடக்கிறதுக்கு நம்ம செடிகளில் நிறைய தேனீக்கள் அல்லது வண்ணத்தி பூச்சிகள் காணப்படுதான்னு பார்க்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம ஹேண்ட் பாலினேஷன் பண்ணிவிடணும். இதே மாதிரி ஒரு ஆண் பூவை செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இந்த முறையில் இது சுற்றி இருக்கிற அந்த பூவோடைய இதழ்களை எடுத்துட்டு இதே மாதிரி பாலினேட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நீங்கள் பாலினேட் பண்ணி விடுற ஒவ்வொரு பெண் பூவும் பெரிய காயாக மாறும். நான் இதே மாதிரி பாலினேட் பண்ணாமல் ஒரு காயை விட்டு பார்த்தேன். இந்த காயை பாருங்கள், தரங்கி போயிருச்சு. இது கண்டிப்பாக உதிர்ந்து விழுந்துடும் ஒரு சில நாளில். நம்ம பாலினேட் பண்ணிவிட்ட காய் ஒரு 5 நாள் கழித்து பாருங்கள் எவ்வளோ அழகாக பெருசாகி வருதுன்னு. நான் 2 விதமான விதைகள் போட்டேன். ஒரு விதையில் சாஃப்டான மேல் பகுதியும், இன்னொரு விதையில் இதே மாதிரி லேயர் வச்ச மேல் பகுதியும் வந்திருக்கு. பார்ப்போம், இது பெருசாகி வரையில் ரெண்டும் ஒரே மாதிரி வருதா இல்லை வெவ்வேறு சைஸ்களில் வருதான்னு பார்க்கலாம். இந்த சமயத்தில் நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக இதுக்கு அடி உரமாக ஒவ்வொரு செடிக்கும் 2 கைப்பிடி அளவு மண்புழு உரம் கொடுங்க. நம்ம செடி வளர ஆரம்பித்த 10 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் இதற்கு கண்டிப்பாக பூச்சி விரட்டியாக வேப்பெண்ணெய் கரைசல் கொடுத்தே ஆகணும். வேப்பெண்ணெய் கரைசல் நீங்கள் கொடுக்காத பட்சத்தில் என்ன ஆகும்னா, இலைகளில் இலைப்பேன் நோய் அதிகமாக இதுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. நான் என்னோடய செடிகளுக்கு 10 நாளைக்கு ஒரு தடவை வேப்பெண்ணெய் கரைசல் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். என்னோடய செடியில் இந்த டைம் வரைக்கும் எந்த ஒரு பூச்சி தொல்லையுமே இல்லை. சரியாக 15 நாள் கழித்து பாருங்கள், நம்மளுடைய ஒவ்வொரு காயும் பெருசாக வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 10 நாள் கழித்து பார்க்கலாம் நம்மளுடைய காய்கள் எவ்வளோ பெருசாக வருதுன்னு. ஒவ்வொரு செடியிலையும் நீங்கள் ஒரு 3லேருந்து இல்லை 4 காய் மட்டுமே அனுமதிங்க. அப்படி அனுமதிச்சா தான் எல்லா காய்களும் பெருசாகும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம காய்கள் போட ஆரம்பித்து இன்றைக்கி 25 நாள் ஆயிடுச்சு. 25 நாளில் நம்ம காய்கள் பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு.
இன்னொரு விஷயம், நம்ம செடிகளை ரொம்ப நீளமாக வளர விடக்கூடாது. அதிக நீளமாக வளர்ந்துச்சுன்னா நிறைய சத்துக்கள் தேவைப்படும், நம்ம காய்களும் பெருக்காது. அதனால் செடிகளுடைய தலைகளை கிள்ளி விட்டுருங்க ஒரு 5லேருந்து 6 அடி வந்ததுக்கப்புறம். அப்போ தான் நம்ம செடிகள் சத்துக்கள் எல்லா இடத்துக்கும் பரவலாக அது கொடுத்து காய்களும் நல்லா பெருசாக வளர்ந்து வரும். இப்போ கிட்டத்தட்ட நம்ம செடிகளில் காய்கள் வச்சு 40 நாளாக தொட்டுருச்சு. இந்த சமயத்தில் காய்கள் ரொம்ப பெருசாகிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம அதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கணும் காய்களுக்கு. இல்லைன்னா காய்கள் பழுத்து வர சமயத்தில் அது கீழே விழுந்து வெடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நான் அதனால ஒரு தொட்டில் மாதிரி க்ளோத்தில் நான் இந்த மாதிரி கட்டி விட்டுருக்கேன். என்னோட பையன் சொல்லியிருக்காப்புல, டாடி செடியில் வச்சு எனக்கு கிர்னி பழம் பழுத்தோன்னே அதுலேருந்து ஒரு பீஸ் போட்டு எடுத்தாங்கன்னு. நாங்கள் ஆல்ரெடி ஒன்ஸ் இந்த மாதிரி கிர்னி பழம் வச்சு ஒரு அறுவடை பண்ணியிருக்கோம். இதே மாதிரி காய்கள் அது தந்தது. அதை வெட்டி சாப்பிடையில ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அப்போ என்னுடைய பையன் கேட்டுக்கிட்டாரு, நெக்ஸ்ட் டைம் கிர்னி பழம் வச்சிங்கன்னா எனக்கு செடியில் வச்சு அறுத்து தாங்க டேடின்னு கேட்டிருக்காப்புல. அதனால் அவரை வச்சு இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கிறலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கிர்னி பழம் சூப்பராக பழுத்து பார்க்குறதுக்கே ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம மாடி தோட்டத்தில் ஏறவே முடியல. இப்போ மாடி தோட்டம் ஃபுல்லாக இவங்களுடைய ஸ்மெல் தான். ரொம்பவுமே பிடிச்ச ஒரு சூப்பரான ஸ்மெல் கூட சொல்லலாம் நம்ம கிர்னி பழத்தோடைய அந்த வாசனை. நம்ம பசங்களை வச்சு அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம கிர்னி பழத்தை அறுவடை பண்ணிக்கலாமா?
ஓகே,
வாங்க போகலாம். நம்ம பசங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க கிர்னி பழத்தை அவங்க கையாலே அறுவடை பண்ணுறதுக்கு. அதனால் இன்றைக்கி அவங்களை கூட்டிகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கிர்னி பழம் எவ்வளோ அழகாக சூப்பராக ஒன்று பழுத்து அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இன்னொன்று நாளைக்கு அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. அறுக்கையிலேயே அந்த கிர்னி பழத்துக்குள்ள உள்ள அந்த ஜூஸ் ஃபுல்லாக வெளியேறதை நீங்களே பார்ப்பீங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக ரொம்பவுமே இனிப்பு சுவைக்கூடிய நம்ம கிர்னி பழம் நம்ம வீட்டில் எல்லாத்துக்குமே ஃபேவரட்னு கூட சொல்லலாம்.
கிர்னி பழம் ஜூஸ் ஸ்வீட் செம்ம டேஸ்ட் மகளே.
டேய், எனக்கு எச்சு ஊறுதுடா. அப்பா, எனக்கு எச்சு ஊறுது அப்பா, எங்களுக்கு தாங்கப்பா.
என்னோட சின்ன பையன் போயிட்டாரு, அவருக்கு டேஸ்ட் நல்ல.
பிளடி ஸ்வீட்.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் அறுவடை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது நான் உங்கள் 5S terrace garden and food. Bye மக்களே.